மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே குமாரமங்கலம் கிராமத்தில் வினாயகர், ஐயனார், கன்னிகா பரமேஸ்வரி கோவில்களில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே திருவிளையாட்டம் ஊராட்சி குமாரமங்கலம் கிராமத்தில் உள்ள கஜமுகவரதர் வினாயகர், ஐயனார், கன்னிகா பரமேஸ்வரி ஆகிய கோவில்களில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு யாக சாலைகள் அமைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் கால யாக பூஜை, விக்னேஸ்வர பூஜை, பூர்ணாகுதி, மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாக சாலை பூஜை நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து சிவச்சாரியார்கள் எஸ் சதீஷ், அரிகர ஆகியோர் தலைமையில் யாக சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடவுளுடன் கோவிலை வலம் வந்து ஸ்ரீ கஜமுக வரத விநாயகர், ஸ்ரீ ஐயனார், கன்னிகா பரமேஸ்வரி ஆலய விமானங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கிராமவாசிகள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.